ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு குட்டிங்க, கைக்கரை மாடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து சந்தைக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த ஒரு மார்க்கெட் வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். நிறைய வந்து கைக்கரை மாடுங்க, சென மாடுங்க, வளர்ப்பு குட்டிங்க, ஸோ நிறைய வந்து சேரும் இந்த மார்க்கெட்டுக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துருக்கோம்னா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து சந்தைக்குள்ள தான் வந்து இருக்கும். அப்படியே வந்து சின்ன குட்டியில இருந்து அப்படியே வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து பார்ப்போம். நிறைய வந்து குட்டிங்க வந்திருக்கு இந்த வாரம். எல்லாம் வந்து ஒரு மாச குட்டியில இருந்து இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பொட்டை குட்டி தான். எதுவுமே வந்து காலை கண்ணு வந்து கிடையாது. எல்லாமே வந்து பொட்டை குட்டிங்க தான். என்ன ரேட்ல இருக்கு குட்டி இது? 13 ஒண்ணு. இதெல்லாம் என்ன ஒரு மாசம் மேல ஆகுதா இல்ல 2 மாசம் கண்ணு? ஸோ எல்லாமே வந்து 2 மாசம் கண்ணு 13 வந்து சொல்றாங்க. ஸோ நேர்ல வந்தா ஒரு 8 9 பக்கத்துல வந்து வாங்கலாம் பேசணும். 13 சொல்றாங்க. நேர்ல வந்தீங்கன்னா ஒரு 8 9 ஸோ அந்த ரேஞ்சுக்கே வாங்கலாம் தாராளமா. என்ன விலைண்ணா இது? 18? எந்த ஊருதுண்ணா?
முன்ன இங்க தான் நிக்கிறாரு அவரு.
எந்த ஊரு கண்ணு? ஸோ 18 வந்து சொல்றாங்க. ஸோ குளுத்தி பில்லெல்லாம் வந்து சாப்பிடும் அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. கலர் நல்லா தான் இருக்கு. பேசுனா வந்து ஒரு 15 14 அந்த ரேட்டுக்கு வந்து வாங்கலாம். இங்க வந்து மீடியமா இருக்கு பாருங்க குட்டி. நிறைய வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டிங்க நிறையவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து பில்லு குளுத்தி சாப்பிடும். ஸோ அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்குங்க. எல்லாம் எத்தனை மாசம் கண்ணா இது?
6 மாதத்துக்கு கன்று, 5 மாதத்துக்கு கன்று.
6 5 மாசமா? இப்ப இது என்ன ரேட்ல தான் இருக்கு இந்த கலர்?
இந்த மாதிரி கலர்லாம் 17, 15.
17 15. ஸோ கருப்பு வெள்ளை வந்து இருக்கு பாருங்க. அது வந்து 17 15 வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஒண்ணு.
19 ரூபா சொன்னாங்க.
ஸோ அந்த கலர் வந்து 19 வந்து சொல்றாங்க.
நல்லா இருக்கு குட்டிங்க.
எங்களையும் போடுங்க அப்படியே.
இங்க வந்து சின்ன சின்ன கண்ணு இருக்குங்க. இதுங்கெல்லாம் வந்து இது எத்தனை மாசம் கண்ணா? இது எத்தனை மாசம் கண்ணு இது?
இதுண்ணா இதா 3 மாதம்.
ஆ, 3 மாசம் ஆயிடுச்சா? எந்த ஊர்துண்ணா?
இதா குண்டடம். குண்டடம்.
என்ன வியாபாரிங்களாண்ணா நீங்க?
வியாபாரி தான்.
வியாபாரிங்க தான். சரி சரி. இது உங்களதே வேணா அந்த கண்ணும்? அதெல்லாம் எத்தனை மாசம் ஆகும்?
அதெல்லாம் ஒரு 7-8 மாதம் வரும், 8-9 மாதம் இருக்கும்.
8-9 மாசம் ஆயிடுச்சா? ஸோ இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா கால் பண்ணி விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போங்க. இந்த மாதிரி வந்து 6 மாசம் கண்ணு இருக்கு. இந்த மாதிரி வந்து 2 மாசம் 3 மாசம் கண்ணும் வந்து இருக்கு. இவங்களோட ஃபோன் நம்பரை வந்து கேட்டு சொல்றேன். நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா 63 81 71 51 93.
63 81 71 51 93 3.
சரி சரி. இப்போ இது என்ன ரேட்ல நமக்கு கிடைக்கும் இந்த கண்ணெல்லாம்?
இது 13 ரூபா பக்கமாக வரும்.
13.
அது ரெண்டு 8 ரூபாய்க்கு பக்கமாக வரும்.
அது ரெண்டு 8.5க்கு. அதெல்லாம் என்ன ரேட்னு வரும் அந்த மாதிரி கண்ணுங்க?
அதெல்லாம் 10 ரூபாய்க்கு மேலே வரும். நான் 10 12 ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
கண்ணுக்குட்டி ரேட்டு பொறுத்து 10க்கு மேலே தான் அது. சரி சரிண்ணா.
ஒவ்வொரு ரேஞ்சுக்கு பொறுத்து மாறும்.
சரி சரிண்ணா. ஸோ ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறோம் பாருங்க. இது ரெண்டும் வந்து 8.5 இந்த ரேஞ்ச் வந்து சொல்கிறாங்க. இது வந்து 12 13 வந்து சொல்கிறாங்க. அதுவே வந்து அதெல்லாம் வந்து 10க்கு மேலே தான், 10லேருந்து 15 16 அந்த ரேட் வந்து சொல்கிறாங்க. தேவைப்பட்டா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. அருமையாக இருக்குது குட்டிங்கெல்லாம். இதுங்கெல்லாம் வந்து குளித்தி வந்து சாப்பிடும். ஸோ அந்த ஸ்டேஜ் இதுங்கெல்லாம் வந்து பால் ஊற்றி தான் வந்து வளர்க்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து இருக்குங்க. இதெல்லாம் வந்து அருமையாக இருக்கு கலரு பாருங்க. ஸோ அங்கே வந்து ஒரு 2 இருக்கு பாருங்க. அதெல்லாம் அருமையாக இருக்கு. இந்த சைடு வந்து இருக்கிறது கலர்.
இருக்குதா இல்லையா? 8 பல்லுக்கு தானே பாரு. 8 பல்லுங்கன்னு பாருங்க. நான் உங்களுக்கு தான் சொன்ன தப்பு இருக்கக்கூடாது. 8 பல்லுக்கு தானே பாரு. இருக்குதா? போட்டு போய் நீட்டு பெரிய தப்பு இருக்கக்கூடாது. குட்டியில தப்பு இருக்கக்கூடாது. செருப்பை கழட்டி.
ஸோ வாங்கிட்டாங்க போல ரெண்டுமே.
2 லட்சம் ரூபாய் நான் உனக்கு மகாராஜா போலாம். குட்டி ரெண்டும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு போ.
இந்த குட்டி வந்து அருமையா இருக்கு.
என்ன கூட தேவையில்ல, நல்லா குளுத்தி வச்சுட்டு கொட்டாயில் கட்டிட்டு நெகிழ்ல.
என்ன ப்ரோ வாங்குற? ரெண்டும் என்ன ரேட்டு?
ரெண்டும் 22.
22.5. ஒரு ஜோடி வந்து 22.5 வந்து வாங்கியிருக்கேங்க. 22,500 ரூபா.
எங்க எங்க அப்பா எங்க போயிரு?
இதையும் கொடுக்குறாங்களா? ரெண்டு வாரம் ஒன்று ஃப்ரீயா. ஸோ 22,500 ரூபா. இவ்வளோ ரேட் வந்து போதான்னு கேட்டிங்களா, கண்டிப்பாக வந்து போகுது. ஸோ இதெல்லாம் வந்து வளர்க்கணும்னா மாடு வந்து இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வளர்க்கலாம், பால் மாடு. இங்கே வந்து ஜெர்சி குட்டிங்க வந்து ஒரு 3 இருக்கு. நிறைய பேர் வந்து ஜெர்சி குட்டிங்க வந்து கேட்டு இருந்தீங்க. அப்படியே வந்து கேட்டு சொல்றேன் என்ன ரேட் வந்து வருதுன்னுட்டு. நான் அதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணுண்ணா?
இதெல்லாம் ஒரு 6-7 மாசத்துக்குன்னு.
7 மாசம் கண்ணு.
ஆமாம்,
எந்த ஊருதுண்ணா?
மாட்டியம்பட்டி.
மாட்டியம்பட்டி. என்ன வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடனா?
ஆமாம், வியாபாரி.
வியாபாரிங்க தான். உங்க பேர்னா?
தேவன்.
தேவன். இது இப்போ இது என்ன ரேட்லாம் வருது?
ஒரு 8 வந்தால் கொடுத்துருவோம்.
ஒவ்வொன்று 8.5 அந்த ரேட்டு. சரி சரி. இப்போ இது குளித்தி பில்லெல்லாம் சாப்பிடுமா?
அருமையாக சார்.
எல்லாமே எடுத்துக்கும்.
ஆ, எல்லாமே
ஸோ பில்லு குளித்தி எல்லாம் வந்து எடுத்துக்கின்றாங்க. 8,500 ரூபா. ஸோ இதான் ரேட்டா இல்லை வந்தால் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
வந்தால் கம்மி பண்ணி கொடுப்போம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி சரிண்ணா. ஸோ 8,500 ரூபா சொல்கிறாங்க. வந்து நேரில் வந்து கம்மி பண்ணி நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலான்றாங்க. பில்லு குளித்தி எல்லாமே வந்து அருமையாக வந்து எடுத்துக்குதுன்றாங்க. எல்லாமே வந்து ஜெர்சி குட்டிங்க தான், எல்லாம் லோக்கல் மாடுங்க தான். இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். ஸோ தேவைப்பட்டால் கால் பண்ணி விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போகிறதுனா வாங்கிட்டு போங்க. நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா 97 860 820 42.
7 860 820 42.
இந்த மாதிரி வந்து ஜெர்சி குட்டி மட்டும் கிடைக்குமா இல்லை ஹெச்எப் ஜெர்சி குட்டி மட்டும் வாங்குறீங்க?
ஆமாம், ஜெர்சி குட்டி மட்டும்.
சரி சரிண்ணா. ஸோ இவர் வந்து ஜெர்சி குட்டி மட்டும் வந்து வாங்குவோன்னு சொல்கிறாங்க. ஸோ தேவைப்பட்டால் வந்து கால் பண்ணி விசாரிச்சு போட்டதான் விசாரிச்சு வாங்கிட்டு போங்க. ஸோ சும்மா வந்து விசாரிக்க வேணாம், கால் பண்ணி வாங்குற மட்டும் தான் வாங்குங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நம்பரே வந்து கொடுக்க மாட்டுறாங்க. சும்மா வந்து கால் பண்ணி விசாரிச்சு மட்டும் விசாரிக்கிறாங்க நீட்டு. இந்த பக்கம் வந்தவங்கெல்லாம் பெங்களூர் குட்டிங்க வந்து நிறைய வந்து வச்சிருப்பாங்க. பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இதுங்கெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, பெரிய கண்ணாவே இருக்கு. பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இதெல்லாம். பல்லு போட்டுருச்சா என்னன்னு தெரியல. என்ன பல்லனா?
பல் வைக்கலைங்க.
இன்னும் பல்லு இல்லையா? என்ன எத்தனை மாசம், எத்தனை வருஷம் ஆகும்? ஒரு வருஷம் மேல ஆகுதா?
ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு பக்கம்.
2 வருஷம் பக்கம் ஆகுதா? இப்போ இது என்ன ரேட்னா?
35 ரூபா சொல்கிறேன்.
35. ஏன்னா ஊசி போட்டு இருக்கா? நான் சனிக்கு போட்டு இருக்கேன்.
ஊசி போட்டுங்க.
நான் ஒன்றும் பல்ல வைக்கல. சரி சரி. 35,000. ஸோ பருவத்துக்கு வந்துட்டு இருக்குன்றாங்க. ஊசி வந்து போட்டு இருக்காங்க. 35,000. ஸோ நல்லா தான் இருக்கு. பேசினா வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இங்க வந்து சிந்தாமணி குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு மீடியமா வந்து ஒரு 8 மாச கண்ணுல இருந்து பருவத்துக்கார ஸ்டேஜ் வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து பெங்களூர் குட்டிங்க தான். நம்ம வந்து இவர்கிட்டயும் வந்து ஒரு டைம் வந்து வீடியோஸ் வந்து போட்டு இருப்போம். எல்லாம் வந்து பெங்களூர்ல இருந்து கொண்டு வருவாங்க இவங்க குட்டிங்கெல்லாம். எல்லாம் வந்து அருமையா இருக்கும் குட்டிங்க. அப்படியே வந்து பார்ப்போம் என்ன ரேட்ல இருந்து இருக்குன்னுட்டு.
ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கண்ணா வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம்.
இல்லை, நான்
ரெண்டுமே வா, ரெண்டும் 90.
7 ரூபாய் இல்லை இல்லை இல்லை. 90 ரூபா. ராசா, இப்ப இந்த மூணு குட்டி சேர்ந்து 1,01,000.
ஸோ இது வந்து ஜோடி வந்து 90 வந்து சொல்றாங்க. அது வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா வாங்கிட்டீங்களாண்ணா நீங்க?
கேக்குறாங்க சாமி.
நீங்க விற்கிறீங்க, கேட்குறீங்களா? சரி சரி.
இல்ல, ஒரு 73 ரூபா கேட்டு கொடுக்க மாட்டேன்.
இப்போ இது என்ன ரேட்னா சொன்னீங்க?
அது 82 ரூபா விலை சொன்னா
ஜோடி 82. சரி சரி.
அவங்க 67, 70 ரூபாய் கேட்குறாங்க.
60 கேட்டு 70 கேட்குறாங்க. எத்தனை குட்டினா கொண்டு வந்திருக்கீங்க?
24.
24 குட்டிங்க. எல்லாம் எந்த ஊர் குட்டிங்கண்ணா?
இல்லை, கனடா குட்டி.
எல்லாம் கர்நாடகா குட்டிங்க தான். சரிண்ணா, இப்போ எத்தனை மாதம் கண்ணுல இருந்துண்ணா இருக்கு?
எல்லாம் 8 மாசம், 10 மாசம், ஒரு வருஷம்.
8 மாதம், ஒரு 10, ஒரு வருஷம். ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கா? பருவத்துக்கு வர மாதிரி இருக்கு அப்போ?
இருக்குது.
இருக்கு இருக்கு. சரி சரி. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8-10 மாதம் பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து வச்சிருக்குன்றாங்க. நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. 20-25 குட்டிங்க. இப்போ சின்ன கண்ணு என்ன ரேட்னா வரும்?
எல்லாமே 35 இருக்குதுண்ணா.
எல்லாம் 35ல இருந்து தான் இருக்கு. எல்லாம் பெங்களூர் குட்டிங்க. சரி சரிண்ணா.
சேட்டு குடிங்க.
எல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜ், அது என்ன ரேட்னு வரும்?
அதெல்லாம் 65, 70.
65, 70. சரி சரிண்ணா. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 30 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குன்றாங்க. நான் வந்து பெங்களூர் குட்டிங்க, அது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். நான் வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்க வந்து பெங்களூர் குட்டிங்க தான் வந்து வாங்கிட்டு போவாங்க, ரேட் வந்து அதிகமாக இருந்தாலும் சரின்னுட்டு. ஏன்னா வந்து நல்லா வந்து பாலும் கறக்கும், நல்லா வந்து ஹெவியாக வரும் மாடுங்க. இவரோட ஃபோன் நம்பர் வந்து கேட்டு சொல்கிறேன். தேவைப்பட்டா நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிட்டு போங்க. ஸோ ஆனால் ரேட் அங்கே அதிகமாக தான் இருக்கும் பெங்களூர் குட்டிங்க. ஸோ வீடியோஸ்லேயே வந்து சொல்லிடுறேன். நார்மல் நம்ம ஊர் குட்டிங்கன்னா நம்ம வந்து 20,000த்துக்கு வந்து வாங்க முடியும். அதே வந்து பெங்களூர் குட்டிங்க 30, 35 தான். நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா?
73 73.
73 73.
49.
40.
9.
49.
51 58.
51 58. சரி சரிண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
பீமன்.
பீமன். எந்த ஊர்ண்ணா?
பையூர்.
பையூர். சரி சரிண்ணா. வீட்டுக்கிட்டே கிடைக்குமாண்ணா கண்ணுங்க? இந்த மாதிரி வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும். ஸோ வீட்டுக்கிட்ட போனாலே வந்து இந்த மாதிரி வந்து கண்ணுக்குட்டிங்க வந்து கிடைக்குன்றாங்க. ஸோ போய் பார்க்கறதா பாருங்க. கண்டிப்பாக வந்து ரேட்டு வந்து இது அதிகமாக தான் இருக்கும் பெங்களூர் குட்டிங்க. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியும் ஏன் வந்து அவ்வளோ ரேட் வந்து போகுதுன்னுட்டு. இதுங்கெல்லாம் வந்து நம்ம ஒரு குட்டிங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு கம்மி ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கலாம். இதெல்லாம் என்ன பருவத்துக்கார ஸ்டேஜ்னா? எல்லாம் எத்தனை மாதம் கண்ணா?
இருக்கும், அது ஒரு 10 மாதம்.
10 மாதம் ஆயிடுச்சு இதுங்களா? எந்த ஊருதுண்ணா?
இதெல்லாம் பெங்களூர்.
பெங்களூர்ல இருந்து கொண்டு வர்றீங்களா? உங்க பேர்னா?
பேர் நஞ்சுண்டன்.
அர்ஜுன். என்ன வியாபாரிங்களாண்ணா? இப்போ இது என்ன ரேட்னா வருது?
35. ஸோ எல்லாம் வந்து பெங்களூர் குட்டிங்க தான். இது 35 பருவத்துக்கு வர ஸ்டேஜ். இன்னொரு 4 மாதம் வந்து வளர்த்தா பருவத்துக்கு வரும். ஸோ அவ்வளோ பெரிய கண்ணா இருக்கு. இது இன்னும் பருவத்துக்கு வரணும் எத்தனை மாதம் ஆகும்?
அறுபதுக்குன்னா இன்னும் ஒரு 2 மாசம் வரணும்.
இன்னும் 2 மாதம் ஆகுமா? இன்னும் 2 மாதம் வந்து ஆகுன்றாங்க. எப்படியும் இன்னும் 4 மாதம் ஆகலாம்.
தரு கொடுக்குறேன், நான் தரு கொடுக்குற கதுக்கு
இதை வந்து அருமையா இருக்கு குட்டி. வாங்கிட்டாங்க போல.
500 ரூபாய்க்கு இவ்வளவு நேரம் பேசணுங்க. இல்ல வேணாம், இல்ல இல்ல வராது, இல்ல வராது. சந்தோஷமா கொடுத்தா கொடு. சந்தோஷமா தான் கொடுக்குறியா? இல்லப்பா, இது அதுக்கு
இதெல்லாம் வந்து பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னுட்டு பெரிய மாடு மாதிரி வந்து இருக்கு. நான் கண்ணுக்குட்டி தான், பல்ல போட்டுச்சா நான் தெரியல. இதெல்லாம் வந்து ஹெவியா வந்திருக்கு கண்ணுக்குட்டி. என்ன பல்லனா?
பல்லு வைக்கலைங்க.
இன்னும் பல்ல இல்லையா? இதெல்லாம் வந்து பெரிய கண்ணுக்குட்டியா இருக்கு. இன்னும் வந்து பல்லே வந்து வைக்கல. இதெல்லாம் எந்த ஊருதுண்ணா கண்ணு இது?
பையூர்.
பையூர். பையூர். நீங்க எங்க போயிட்டா இருந்தனா?
சிந்தாமணி.
சிந்தாமணி குட்டிங்களா? ஸோ சிந்தாமணி குட்டி பாருங்க எந்த அளவுக்கு வருது நீட்டு. இன்னும் வந்து பல்லே வந்து போடல. ஸோ எவ்வளோ பெரிய கண்ணா இருக்கு நீட்டு. ஸோ அதனால தான் வந்து எப்பயுமே வந்து சிந்தாமணி குட்டிங்க சின்ன கண்ணா இருந்தாலே வந்து அதிக ரேட்டுக்கு வந்து போகுது. இன்னும் வந்து ஹெவியாக வரும் மாடுங்க. ஸோ வந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. பல்ல போடாததுக்கு முன்னே. இப்போ என்ன சென்னைக்கு வந்திருக்கேன்னா என்ன
இது வந்துருங்க, இதுக்கு மேல போட்டு தான்.
இதுக்கு மேலே தான் வருமா?
ஆமாங்க.
சரி சரி.
பல்லு போட்டுருக்கோம். பல்லு பண்ணு.
இது என்ன விலை வந்தாலும் கொடுக்குற மாதிரிண்ணா?
60 ரூபாய்க்கு மேலே வந்து கொடுப்போம்.
60 ரூபாய்க்கு மேலே தான். சரி சரி. வாங்கிட்டு போனால் சனைக்கு ஊசிக்கு வந்துடும்.
ஊசி போடலாம், உடனடியாக போடலாம்.
சரி. உங்கள் பேர்னா?
நாகராஜ்.
நாகராஜ்.
70 ரூபா கொடுப்போம்.
ஸோ 60 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் மாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெவியாக வரும். இன்னும் நல்லா சைஸ் வருமாண்ணா?
நல்ல சைஸ் வரும் இதெல்லாம்.
இன்னும் சைஸ்.
இதெல்லாம் 1.5 லட்சம் கிட்ட
விற்கும்.
அந்த ரேஞ்சுக்கு.
இங்க வரா.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சைஸ் வரும்ன்றாங்க.
இதுல போப்பா இங்க.
ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், தேவைப்பட்டா ஸோ கால் பண்ணி வாங்கிட்டு போகிறதுனா வாங்கிட்டு போங்க. ஸோ நான் ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். மாடுங்க வந்து ஹெவியாக வரும். ஸோ நல்லா வந்து பாலும் வந்து கிடக்கும். எவ்வளோ பால் கிடக்கும் இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் 15 லிட்டருக்கு மேல வருங்க.
15 லிட்டருக்கு ஃபஸ்ட்டு கண்ணுக்கு.
ஆமாம் ஆமாம், ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு.
சரி சரி. ஆஹா. நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா 9597772234.
9597772234.
உங்கள் பேர்னா?
நாகராஜன், பையூர்.
நாகராஜன். எந்த ஊர்? பையூரில் தான் இருப்பீங்க. சரி சரிண்ணா. வாரம் வாரம் வருவீங்களா சந்தைக்குன்னு?
வாரம் வாரம் வரும்.
வாரம் வாரம் வருவீங்க. இந்த ஸ்டேஜில் மட்டும் வாங்களா? சின்ன கண்ணு இந்த மாதிரி எல்லா கண்ணும் வருமா?
எல்லாமே வரும், எல்லாமே வரும்.
சரி சரிண்ணா. ஸோ சின்ன கண்ணுலேருந்து வந்து இருக்குன்றாங்க. எல்லாமே வந்து ஆந்திரா இது கர்நாடகா குட்டிங்க. ஸோ வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிட்டு போங்க, கால் பண்ணி விசாரிச்சு. சரி சரி. இந்த ஒரு வாரம் வந்து கம்மியாக தான் வந்துருக்கு குட்டிங்க. அந்த அளவுக்கு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வரல, என்னன்னு தெரியல, கூட்டம் கம்மியாக இருக்கு. ஏன்னா வந்து இந்த சைடே வந்து எக்கச்சக்கமாக வந்திருக்கும், போக கூட முடியாத அளவுக்கு. நான் கம்மியாக இருக்கு இந்த வாரம். அது வந்து ஜெர்சி குட்டி பார்த்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. ஆ இல்லை என்ன பல்லனா?
இதெல்லாம் பல்ல வைக்கலாமா?
இன்னும் பல்லு இல்லையா?
இது நாலும் பல்ல வைக்கல. அதனால இது ரெண்டு தான், ரெண்டு ரெண்டு ரெண்டு.
அந்தாட்டு இருக்கிறதா?
ரெண்டு ரெண்டு.
இதெல்லாம் சனிக்கு வந்துருச்சா என்ன?
மிஸ் எனக்கு வந்துச்சா நன்றி. நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணோம் நேற்று தான்.
ஆஹா சரி சரி. எந்த ஊர்ல கொண்டு வந்தீங்க?
அது என்னன்னு இது சிந்தாமணி. நான் இது எல்லாமே ஏபிஎஸ் செம்மன் உள்ளது.
சிந்தாமணி குட்டிங்க தான். ஆ சரி சரி. எல்லாமே வந்து சிந்தாமணி குட்டிங்க. பல்லு வந்து போட கிடையாது. எல்லாமே வந்து சென்னைக்கு வர்ற ஸ்டேஜுங்க.
எல்லாமே ஏபிஎஸ் செம்மன்.
ஏபிஎஸ் சமானா? சரி சரி. இப்போ இது என்ன ரேட்ல இருந்துண்ணா இருக்கு?
ரேட்டில் வந்து நல்லா பெருடோல தான் இருக்குது. ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 65 ரூபாயில இருக்குது.
50லேருந்து 65 வரைக்கும் இருக்கு.
ஆ இருக்குது.
சரி சரிண்ணா. வாங்கிட்டு போனால் ஊசி போல் சனிக்கு பருவத்துக்கிற ஸ்டேஜ்
ஆ ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்கு. சரி சரிண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர்னா
93611 3
9 ஏதோ ரெண்டு ரெண்டா சொல்லுங்க.
93 611 300 66.
93 611 300 66. ஸோ ஒரு நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்க. வாங்கிட்டு போனோம். ஸோ ஊசி வந்து போகலாம். பருவத்துக்கிற ஸ்டேஜ் வந்து இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 50லேருந்து ஒரு 60 பக்கம் வந்து வரும்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய பெரிய குட்டியாக இருக்குது. எதுவுமே வந்து பல்ல வந்து போட கிடையாது. வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் இந்த பையூர், நான் காவர்பட்டம் பக்கம் பையூர்.
பையூர். உங்கள் பேர்ண்ணா?
பேர் கைராசி.
சரி சரிண்ணா.
65,000
நல்லா வந்து ஹெவியாக இருக்குது கணுக்குட்டி. ஸோ இன்னைக்கு வந்து ஏன் இவ்வளோ கூட்டம் வந்து கம்மியாக இருக்குன்னு கேட்டிங்களா, இன்னைக்கு வந்து எருமானமாக. ஸோ அதனால வந்து பார்த்தீங்களா யாரும் வந்து மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு வந்து கணுக்குட்டி வந்து வாங்க மாட்டாங்க, மாடு கணுக்குட்டிங்க. அதனால தான் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த மாதிரி இதில் வந்து வாங்க மாட்டாங்க நிறைய பேர். சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். இந்த வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். குட்டிங்க பருவத்து வர ஸ்டேஜ் சின்ன சின்ன குட்டிங்க எல்லாம் நேரில் வாங்க, கண்டிப்பாக வந்து பேசி வந்து வாங்கலாம். நம்ம வந்து கேட்டதுல இருந்து ஒரு 5000 6000 வந்து கம்மி பண்ணி நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ ரெண்டு குட்டி வந்து வாங்கிட்டு வராங்க. நம்ம வந்து அங்கே வந்து பார்த்தோம் பாருங்க. என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கினான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம் இருங்க. என்ன ரேட்டுக்கு நான் வாங்கிச்சேன்?
70,000.
ரெண்டுமே 70.
ஆ 70,000.
ஸோ ஜோடி வந்து 70,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க. 90 வந்து சொல்லிட்டு இருந்தாங்க நம்ம வந்து அங்கே கேட்கும் போது. ஸோ இந்த மாதிரி வந்து நேரில் வந்து பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ 20,000 வந்து கம்மி பண்ணி வாங்கியிருக்காங்க பாருங்க. சிந்தாமணி குட்டிங்க தான், ஜோடி 70. சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நேரில் வந்து பார்க்குறதா பாருங்க. இன்னைக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அதிகமாக நிறைய பேர் வந்து வாங்க மாட்டாங்க. நான் வந்து அந்த எருமானம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து வாங்க மாட்டாங்க நிறைய பேர். அதனால தான் வந்து கூட்டம் கம்மி. நெக்ஸ்ட் வீக் வந்து நல்லா வந்து கூட்டமாக வந்துடும். ஸோ வழக்கம் போல். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.